காலமானார் ஈரோடு கிழக்கு எம்எல்ஏ E V K S Elangovan. அன்னாருக்கு ஆழ்ந்த அஞ்சலிகள். அடுத்தது நடைபெறும் இடைத்தேர்தல் எவ்வாறு இருக்கும்? Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். இப்போ வந்திருக்கிற நியூஸ் அனைவருக்கும் தெரியும். E V K S Elangovan Erode கிழக்கு தொகுதி எம்எல்ஏ, முன்னாள் காங்கிரஸ் மாநில தலைவர் இறந்து விட்டார். அவருக்கு ஆழ்ந்த அஞ்சலிகள். ஆனால் ஒரு விஷயம் கவனிக்கணும். ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி தான் ஈரோடு கிழக்கில் தேர்தல் நடைபெற்றது. ஒன்றரை ஒன்றே முக்கால் வருஷத்துக்கு முன்னாடி இடைத்தேர்தல் தான் நடைபெற்றது. எப்படி இருந்ததுன்னு எல்லாருக்கும் தெரியும். காங்கிரஸை சார்ந்த ஒருவர் மரணிக்க இலங்கை அப்புறம் தேர்தல் நடந்து காங்கிரஸ் சார்பாக E V K S Elangovan நிறுத்தப்பட்டார். தமிழக அரசியலையே மாற்றிய தேர்தல் அது, இடைத்தேர்தல். ஏன்னா பட்டிலாம் கட்டினாங்க. எத்தனை யூடியூப் எத்தனை வீடியோலாம் நம்ம பார்த்தோம். மக்கள்லாம் பட்டி போட்டு உட்கார வச்சு சினிமாலாம் காட்டி காசு ஐநூறுரூபா கொடுத்ததெல்லாம் பெரிய அளவில் பணம் செலவு பண்ணுது. இதுக்கு முன்னாடி இடைத்தேர்தலாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் எங்கள் தொகுதி ராணிப்பேட்டை இடைத்தேர்தல் அதிமுக ஆட்சியில். அதுக்கடுத்து பல தேர்தல்கள், சாத்தான்குளம் வாணியம்பாடி தேர்தலாம் அதிமுகவில் ஒரு மாதிரி அப்போ பரபரப்பை கிளப்பினாலும், அதுக்கடுத்து மதுரையில் திருப்பரங்குன்ற இடைத்தேர்தல் ஒரு வழியாச்சு. இப்போ ஈரோடு தேர்தல் தான் தமிழக வரலாற்றையே மாற்றுது. அதே இப்போ அதே பிளேயர்ஸ் தான் விளையாட போகிறாங்க. யார்? செந்தில் பாலாஜி தான் இப்போ ஈரோடு கொங்கு மண்டலத்தின் தளபதி திமுகவுக்கு. அதே பவர்ஃபுல் மினிஸ்ட்ரி தான் இருக்கார். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி, நான் தான் கொங்கு பெல்ட்டின் தளபதி தளபதி நான் தான் ராஜா, தளபதி ராஜான்னு சொல்லிட்டாரு. ஆனால் எம்எல்ஏ எம்பி தேர்தலில் படு தோல்வி அடைஞ்சார். தொடர்ச்சியான தேர்தல்களில் டெபாசிட் இழப்பு அந்த ரேஞ்சுக்கு தான் போகுது. கடைசியில் விக்கிரவாண்டியில் நடைபெற்ற தேர்தலை புறக்கணிச்சுட்டே அதிமுக ஓடிடுது. இம்முறை தேர்தலை புறக்கணிக்கும் அதிமுக. பிஜேபி என்ன ஸ்டாண்ட் எடுக்க போகுதுன்னு தெரியல. பட் பிஜேபி இப்போ நின்று வாக்குகளை காட்ட வேண்டிய நிர்பந்தத்தில் தான் இருக்குது. இல்லை சிம்பிளாக புறக்கணிச்சுட்டு போயிடலாம், என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியலை. ஆக மொத்தத்தில் தமிழகத்தில் மற்றொரு இடைத்தேர்தல், மற்றொரு பட்டி. ஏன்னா இந்த தேர்தல் தான் பட்டி தொட்டின்லாம் பெரிய அளவில் ஹிட் ஆச்சு. அந்த அளவுக்கு இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா விக்கிரவாண்டியில் அந்த அளவுக்கு செய்யலை. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. நன்றி, வணக்கம்.